கடகராசிக்காரர்களுக்கு 2028 வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு இவர்களின் வாழ்க்கையை புதிய திசையில் இட்டுச் செல்லும். கடகராசிக்காரர்களுக்கு நிலமும் வீடும் எப்போதும் ஒரு கனவாக இருக்கும். அதற்கான யோகம் பல நேரங்களில் கிரகங்களால் தாமதப்படுத்தப்பட்டாலும் அது நிகழாமல் போகாது. 2026 முதல் 2029 வரை இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மிக உறுதி. சிலர் புதிதாக வீடு கட்டும் முயற்சிகளில் வெற்றி காண்பார்கள். சிலர் தங்கள் ராசியில் நன்மையாக இருப்பதால் வீட்டை சுற்றி அமைதி நிலவும். அதே நேரத்தில் கார் வாங்கும் ஆசையும் நிறைவேறும். சிலர் ஒரு வாகனம் மட்டுமல்ல, இரண்டு வாகனங்களையும் வாங்கும் அளவுக்கு வளர்ச்சி அடைவார்கள். வீட்டில் சந்தோஷம், உறவுகள், உறுதியான பந்தம் மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்தின் செழிப்பு இவர்களின் வாழ்வின் ஒளியாக இருக்கும். கடகராசிக்காரர்கள் தாய்மை உணர்ச்சியின் பிரதிபலிப்பாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். தாயார் இவர்களுக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரம் போல இருப்பார். அவர்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருக்கும். திருமணமான கடகராசிக்காரர்களுக்கு 2026க்கு பின் உறவுகள் மேலும் நெருக்கடையும். பிள்ளைகள் கல்வி, தொழில், வெளிநாட்டு பயணம் போன்றவற்றில் வெற்றி காண்பார்கள். குடும்பத்தில் முன்னர் இருந்த சிறிய குழப்பங்கள் நீங்கி புதிய ஒற்றுமை பிறக்கும். குடும்ப உறவுகள் இவர்களின் மன நிம்மதிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் அடித்தளம் ஆகின்றன. அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்கள் காதலில் நேர்மையானவர்களும் உண்மையானவர்களும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அதனை முழு மனதுடன் அனுபவிப்பார்கள். 2025 முதல் 2027 வரை இவர்களுக்கு காதல் வாழ்வில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படும். திருமணத்திற்கான நல்ல யோகம் உருவாகும். ஒருவரை மனதார விரும்புபவர்கள் அந்த உறவை அதிகாரப்பூர்வமாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த காலம் புதிய பாசமிகு நிலையை கொடுக்கும். துணைவர் புரிதல், குடும்ப ஒற்றுமை, நம்பிக்கை ஆகியவை வலுவடையும். சிலருக்கு கூட்டு முயற்சியில் வணிகம் தொடங்கும் அதிர்ஷ்டமும் உண்டு. இந்த உறவுகள் அவர்களின் வாழ்க்கையை மேலும் அழகாக்கும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய ராஜயோகத்தை அனுபவிப்பார்கள். குறிப்பாக சூரியன், குரு, சனி ஒருங்கிணைந்து நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு புகழும் அதிகாரமும் சேரும். அரசு பதவியில் இருப்போர் உயர்ந்த நிலை அடைவார்கள். சமூகத்தில் இவர்களின் பெயர் நம்பிக்கைக்குரியதாக மாறும். சிலருக்கு மக்கள் ஆதரவு, அரசியல் வளர்ச்சி அல்லது பெரிய அமைப்புகளின் தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். அவர்களின் பேச்சாற்றல், பாசம் மற்றும் நுண்ணறிவு இவர்களை மக்களிடையே பெருமை படைத்துவிடும். இதுவே கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிரகாசமான காலம் என்று கூட கூறலாம். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஓர் அடையாளமாக நிற்கும். மேலும் அதுவே கடகராசிக்காரர்கள் வாழ்வின் இறுதியில் மிகுந்த அன்பையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை உழைப்பாலும் பாசத்தாலும் நிரம்பியிருப்பதால் வயது கூடும் போது மனம் அமைதியாக மாறும்.
அடுத்ததாக கடகராசிக்காரர்கள் வாழ்வின் இறுதியில் மிகுந்த அமைதியும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை உழைப்பாலும் பாசத்தாலும் நிரம்பியிருப்பதால் வயது கூடும் போது மனம் அமைதியாக மாறும். குடும்பம், குழந்தைகள், பேரன் குழந்தைகள் இவர்களை சுற்றி மகிழ்ச்சி தரும். அதே சமயம் இவர்களில் பலர் ஆன்மீக பக்கம் திரும்புவார்கள். தியானம், யோகா, புனித யாத்திரைகள் போன்றவற்றில் ஈடுபட்டு உள்ளத்தின் அமைதியை தேடுவார்கள். தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக இருக்கும். கடைசியில் இவர்களின் பெயர் மரணத்திற்கு பிறகும் நினைவில் நிலைக்கும். அது அவர்களின் நற்குணங்களின் பிரகாசம். அதாவது 800 வருடங்களுக்கு பிறகு ஒரு சில ராஜயோகங்கள் உருவாகி உள்ளது. இதில் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இந்த ராஜயோகங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் செல்வம், வெற்றி மற்றும் மரியாதையை அதிகரிக்க உதவும். அதில் கடகராசிக்காரர்களுக்கு திருமண வீட்டில் ஹம்ச ராஜயோகமும் இரண்டாம் வீட்டில் கலாட ரோகமும் உருவாகும். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் மரியாதை, புகழ் மற்றும் நிதி முன்னேற்றத்தை காண்பீர்கள். தேங்கி நிற்கும் பணத்தை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படலாம். முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள் பரிபூரணமாகவே நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், படிப்பு, வியாபாரத்தில் நல்ல அனுகூலம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வந்த அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். தொழிலதிபராக மாற வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேறும். இந்த மாதத்தில் இருந்து நிறைய விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு நடக்கப் போகிறது. குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயங்கள் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்ப்பதும் நல்லது. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர், தொழில் வல்லுநர்கள், இளம் விஞ்ஞானிகள், ஸ்டார்ட் அப் ஆரம்பித்தவர்கள் அனைவரும் பெரிய பணத்தை பெறக்கூடிய அனுகூலம் ஏற்படும். மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் காலகட்டம். அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். வண்டி வாகனத்தை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் வந்தால் வெள்ளை கொடி காட்டி இணக்கமாக செல்வது நல்லது. குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்ற அனைத்து விஷயங்களிலும் அக்கறை செலுத்துவதும் உதவுவதும் நன்மைகளை தரும். மரண பயம் நீங்கும். தாய் வழி தந்தை வழி உறவு அனுகூலத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டாகும்.
இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். பிள்ளைகள் விஷயத்தில் அனாவசியமான செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. மரண பயங்கள் நீங்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தியாகும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ஆன்மீகம் தொடர்பான மாற்றங்கள் உண்டாகும். சித்தர்கள் ஆசிர்வாதம், குருமார்கள் ஆசிர்வாதம் கிடைக்கும். கோயில் கட்டுவது, நிலம் வாங்கி கொடுப்பது போன்ற யோகங்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொழிலில் நல்ல அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். இதுவரை தடைப்பட்ட அனைத்து விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும் காலகட்டமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். சளி, தலைவலி, காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. காளி, சூழி, துர்க்கை வழிபாடு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் 40, 59வது பாடல், 75வது பாடலை படிப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கட்டாயமாக கிடைக்கும். நீட் போன்ற தேர்வுகளை நன்றாக எழுதி முடிப்பீர்கள். இளம் வயது சார்ந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதால் கவனம் தேவை. பயணங்கள் சமயத்தில் புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. அதேபோல் அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். உடற்பயிற்சி செய்து வந்தால் அஷ்டார்த்தம சனியால் வரும் பாதிப்புகள் தடுக்கப்படும். உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் யாரிடமாவது சண்டை போடலாமா என்கின்ற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். வியர்வை வரும் வகையில் உடற்பயிற்சி செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கடக லக்னம் கொண்டவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளத்தில் மிகுந்த உறுதியும் ஆழ்ந்த சிந்தனையும் கொண்டவர்கள். இவர்களின் முகம் நிலாவின் ஒளி போல மென்மையாக இருக்கும். கண்களில் கருணை நிறைந்திருக்கும். ஒன்றாம் பாவத்தில் நிலா அமர்ந்திருந்தால் அவர்கள் மனம் நிலைத்திருக்கும். குரு இருந்தால் அறிவும் தெய்வீக ஞானமும் கிடைக்கும். இந்த பாவம் இவர்களுக்கு வாழ்க்கையின் முழு திசையை தீர்மானிக்கும். கடகராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சியை சமநிலைப்படுத்தி செயல்பட்டார் அவர்களின் வாழ்வு சீரான ஓட்டமாக இருக்கும். உடல்நலம் பலமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்பட்டால் உடனே பாதிக்கப்படும். ஆன்மீகம், யோகா, தியானம் ஆகியவை இவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்து.